அதாவது கீழ்கண்ட தொழுகைகள் குறித்து விளக்கம் தரவுண்டு இங்கிலீஷ்லாம் கேட்டிருக்காரு, விளக்கம் தரவுன்னு சொல்றாரு. என்ன கேட்குறாருன்னா, இஸ்ராக் தொழுகை 2ஆ 4ஆ கேட்கறது, லுகா தொழுகை 2ஆ 4ஆ 6ஆ 8ஆ 10ஆ 12ஆ அப்படின்னு கேட்கிறாரு. அவ்வாபின் தொழுகை 2 2 2ஆ அப்படியான்னு கேட்கிறாரு, 6 ரக்காத்தான்னு கேட்கிறாரு. அப்புறம் சலாத்து தஸ்பீஹ் 4ஆ, இதுக்கு வந்து பதில் தரவுன்னு கேட்கிறாரு. அதாவது இதில் பல தொழுகையை பற்றி கேட்கிறாரு. தஸ்பீஹ் தொழுகை வந்து எல்லாமே பலவீனமான ஹதீஸ் என்பதை நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம். தஸ்பீஹ் தொழுகை என்கிற ஒரு தொழுகை பற்றி ஹதீஸ்கள் இருக்கிறது. அதில் எந்த ஒரு ஹதீஸும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை. தஸ்பீஹ் தொழுகை ஆய்வு என்கிற பெயரில் ஒரு ஆர்டிக்கிளே போட்டிருக்கோம் ஆன்லைன் பேஜில். அதை இடத்துல போட்டு விட்டுருவோம். எழுத்தா நீங்கள் படிச்சுக்கிறீங்க, என்னென்ன ஹதீஸ் வருது, அது எதனால எல்லாம் அது பலவீனம் ஆகுது என்பதை எழுத்துலேருந்து படித்தா தான் உங்களுக்கு அந்த அறிவிப்பாளர்லாம் பார்த்து செக்கப் பண்ணி கரெக்டாக தெரிஞ்சுக்கிற முடியும். அப்போ தஸ்பீஹ் தொழுகையே இல்லைங்கும் போது அது 4ஆ 2ஆங்கிற கொஸ்டின் அடிபடுது. தஸ்பீஹ் தொழுகை இல்லை, அது பலவீனமான செய்தி முடிஞ்சிருச்சு. அவ்வாபின் தொழுகைன்னா என்னன்னு கேட்டால், அது மகரிபுக்கு பிறகு 6 ரக்காத்து தொழுவாங்க தப்லீக்கில். மகரிபு பிறகு தப்லீக் ஜமாத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, மகரிபு முடிஞ்சவங்கன்னா 6 ரக்கா தொழுவாங்க. அதுக்கு பேர் அவ்வாபின் தொழுகைன்னு பேரை வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஆதாரம் கிடையாது. அவ்வாபின் தொழுகைக்கு உள்ள எல்லா ஹதீஸுமே பலவீனமான ஹதீஸாக இருக்கிறது. அவ்வாபின் தொழுகைக்கு வந்து ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை. அவ்வாபின் தொழுகை உண்டாங்கிறதுக்காக வேண்டி ஆர்டிக்கலும் போட்டாச்சு. அதில் உங்களுக்கு வேண்டி போட்டிருக்கு, என்ன செய்யுங்க, அதை எடுத்து போட்டு விட்ருவோம். அவ்வாபின் தொழுகையை பற்றி வரக்கூடிய ஹதீஸில் என்னென்ன குறைகள் இருக்கிறது, தஸ்பீஹ் தொழுகை பலவீனம் என்பதற்கு இப்போ ஆர்டிக்கல் போட்டு விட்டுருவோம் கொஞ்ச நேரத்தில். அவ்வாபின் தொழுகை என்று இருக்காண்டா ஹதீஸ் இருக்குது, அது பலவீனமான ஹதீஸ். அதனுடைய ஆதாரத்தை நம்ம அதில் எழுத்தாக நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பார்த்துக்கிறங்க. இஸ்ராக்கு தொழுகை இருக்கு கேட்டிருக்காங்க, 2ஆம் நாளாண்டு கேட்குறாங்க. இஸ்ராக்கு தொழுகையும் கிடையாது. இஸ்ராக்குன்னா என்னன்னு கேட்டால், சுபு தொழுத பிறகு அந்த சூரியன் ஒரு 20 நிமிஷம் ஆன பிறகு எந்திரிச்சு தொழுவாங்க இஸ்ராக்கு தொழுகைன்னு. அந்த இஸ்ராக்குங்கிற பேரில் ஒரு தொழுகை இருக்கான்னா கிடையாது. லுஹா தொழுகை தான் அது, லுஹாவுடைய நேரம் தான் அது. லுஹாண்டா என்னன்னு கேட்டால், சூரியன் உதித்து ஒரு 20 நிமிஷம் ஆன பிறகு தான் லுஹா ஆரம்பிச்சிருது. அதுலேருந்து சூரியன் உச்சி வரைக்கும் அது ஒரு தொழுகை தான் இல்லாமல் லுஹாங்கிற ஒரு தொழுகை தான் இருக்கே தவிர ஒரு நேரத்தில் 2 தொழுகை அவங்க என்ன செய்கிறாங்க, லுஹாண்டு ஒன்று இஸ்ராக்குண்டு ஒன்று. அதாவது சூரியன் மறை உதித்து 20 நிமிஷம் கழித்து உடனே பள்ளியில் உட்காந்துருப்பாங்க தப்லீக் ஆளுங்க. தொழுகு சலாம் கொடுத்துன்னு உட்காந்துருந்து ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணி இருந்தால் எந்திரிச்சு இஸ்ராக்குன்னு தொழுதுட்டு போவாங்க. அப்படி ஒரு இஸ்ராக்கு தொழுகைன்ற ஒரு ஹதீஸ் இருக்கான்னா அப்படி ஒன்றும் கிடையாது.
லுஹா தொழுகை இருக்கிறது. லுஹா தொழுகை நீ கேட்ட நாலு தொழுகையில லுஹா தொழுகை மட்டும் இருக்கிறது. லுஹா தொழுகை என்பது வந்து ரெண்டு ரக்கா தொழுதார்கள் என்பதற்கு புகாரில் 1981 ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. லுஹா தொழுகை வந்து 4 ரக்காத் என்பதற்கு முஸ்னத் அகமதுல ஹதீஸ் ஆதாரம் இருக்கிறது. 8 ரக்காத்து லுஹா தொழுகை என்பதற்கு புகாரில 1103வது ஹதீஸில் ஆதாரம். 2, 4, 8 மூணு விதமாகவும் தொழுது கொள்ளலாம், ஆதாரம் இருக்கிறது. அதுக்கு ஆர்டிக்கலும் போட்டிருக்கோம், லுஹா தொழுகை என்று ஆர்டிக்கல் போட்டிருக்கோம், பார்த்துக்கிறோங்க.